Hi friends, இன்றைக்கி நம்ம அவல் வச்சு ஈஸியான ஒரு burfi ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு கப் அவல் வச்சு நல்லா ஃபில்லிங்கான sweet ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். வாயில் வச்ச உடனே கரையும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பேன் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த அவலை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா அந்த சூடு ஏற ஏற நல்லா வந்து அவல் வந்து கிறிஸ்பியாக ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக ஆகிடுச்சு மொறு மொறுன்னு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு எல்லாம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க, ட்ரையான மிக்சி ஜாரில். இப்போது இந்த அவல் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து இப்போ கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அவல் அரைச்ச அதே மிக்சி ஜார்லேயே முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இது இருக்கட்டும். இப்போ நம்ம அவல் வறுத்தோம்ல, அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்க அதே நெய்லேயே வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரவையை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அவல் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ரெண்டு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இதுவுமே வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி வந்து கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகியிருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு திரும்பவும் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கைவிடாமல் இந்த மாதிரி அடியிலேருந்து பெரட்டி விட்டு கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து கட்டி பிடிச்சிரும். மேலே வந்து இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா கட்டி கட்டியாக, அது எல்லாமே வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லாவே கரைஞ்சி வந்துடும். இப்போ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். அப்படி இல்லைன்னா ப்ளைனாக ஒயிட் கலர்லேயே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து பிங்க் கலர் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதையுமே வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம சுகர் ஆட் பண்ணோன்னா நல்லாவே வந்து சூப்பராக வந்து கரைஞ்சி வந்துடும். இப்போது நல்லா இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ இது கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த சுகர் பவுடரை வந்து சேர்த்துக்கணும். சுகர் பவுடரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி தண்ணி விடும். அந்த சுகர்லேருந்து வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்து மாறும். ஸோ இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நீங்கள் எதில் வந்து burfi வந்து செய்ய போகிறீங்களோ அந்த பிளேட்டை எடுத்துகிட்டு நெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க.
இது அப்படியே வந்து இதில் சேர்த்துட்டு மேலே வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து தட்டி விட்டுக்கோங்க. அந்த கரண்டிக்கு அடிப்பக்கத்தில் வந்து நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம தட்டும் போது நல்லா ஒட்டாமல் வரும். ஸோ இந்த மாதிரி சம பங்காக வந்து தட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு மேலே லைட்டாக வந்து கையை வச்சு இந்த மாதிரி வந்து டேப் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது அப்படியே வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக நமக்கு வந்து ஒட்டாமல் வரும். அவ்வளோதாங்க, செம்ம ஈஸியான டேஸ்டியான burfi வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வயிறும் வந்து ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம இதில் வந்து அவல் ரவையெல்லாம் வந்து சேர்த்துருக்கிறதுனால வாயில் வச்ச உடனே மெல்ட் ஆகும். நம்ம இவ்வளோத்துக்கும் கம்மியான நெய் தான் வந்து சேர்த்துருக்கோம். மேலே நீங்கள் நட்ஸ் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஏற்கனவே நம்ம முந்திரி திராட்சைலாம் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து சேர்க்கலை. இப்போ நான் உடச்சி காட்டுற பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக செம்ம சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.